தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா. தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் அரசு தலைவர்கள் மாநாட்டிற்காக இலங்கை தற்போது தயாராகி வருகிறது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் வழங்கும் விசேட தொகுப்பு அடுத்து. ஜனநாயகம் மற்றும் அபிவிருத்தியின் இலக்குகளை ஒற்றுமையாக அடையும் நோக்கில் தன்னார்வமாக ஒன்றிணைந்த நாடுகளை கொண்டு உருவாக்கப்பட்ட பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் வரலாறு 1870ஆம் ஆண்டு ஆரம்பமானது. எவ்வாறாயினும் பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் தற்போதைய தோற்றம் 1949ஆம் ஆண்டு லண்டன் பிரகடனத்திற்கு அமையவே ஏற்படுத்தப்பட்டது. பிரித்தானியா மற்றும் அதன் காலனித்துவமாக விளங்கிய ஆப்பிரிக்கா, ஆசியா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய கண்டங்கள் மற்றும் கரிபியன் தீவுகள், தென் பசிபிக் பிராந்தியம் உள்ளிட்ட 54 நாடுகள் பொதுநலவாய நாடுகள் அமைப்பில் அங்கத்துவம் பெற்றுள்ளன. 1952ஆம் ஆண்டு தொடக்கம் 61 வருடங்களாக பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் தலைமைத்துவத்தை பிரித்தானியாவின் இரண்டாம் எலிசபெத் மகாராணியார் வகிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.